தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sani vakra peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஏற்படக்கூடிய sani vakra peyarchi பலன்கள். இந்த sani vakra peyarchi பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். சனி வக்ரம்னா என்ன சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது ராசியிலிருந்து ஒன்பதாவது ராசி வரை சூரியன் சஞ்சரிக்கும் காலம் சனி வக்ர காலம்னு பேர். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த மாதிரி அந்த டி அந்த டியூரேஷனில் பார்த்தேன்னா, அதாவது ஐந்தாம் இடம் ஐந்தாவது ராசியிலேருந்து மிதுன ராசி முடிஞ்சு கடக ராசியிலேருந்து ஆரம்பிக்கும் போது, மிதுன ராசியில் ஆரம்பித்தாலே அதுலேருந்து ஆரம்பித்து ஒன்பதாவது ராசி, இப்போ சனி பகவான் இருக்கிறது வந்து கும்பராசியில் இருக்கார். கும்பராசிக்கு ஐந்தாம் இடம் மிதுன ராசி. மிதுன ராசி முடிகிற இடத்துலேருந்து ஆரம்பித்து, அதாவது ஆணி மாதத்துலேருந்து ஆரம்பிச்சதுன்னா அது எப்போ வரைக்கும்னா ஆணி ஆவணி ஆடி ஆவணி புரட்டாசி நான்கு ஐந்து மாதங்கள் வரை சனி வந்து சூரியனுக்கு சூரியன் சனி இருக்கிற இடத்துலேருந்து சூரியன் வந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம். இந்த சனி இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சனி சனி கிரகம்ங்கிறது வந்து பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு இல்யூஷன் ஏற்படும். அந்த இல்யூஷனுக்கு பெயர் தான் வக்கர காலம்னு பேர். இது எப்படி சார் எங்களுக்கு புரியும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒரு ட்ரெயினில் போயின்னு இருக்கையில் இன்னொரு ட்ரெயின் உங்களை நீ இன்னொரு ட்ரெயினும் போயின்னு இருக்கு. உங் நீங்கள் போகக்கூடிய ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது நீங்கள் வந்து ஒரு நூற்றம்பது கிலோ நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறீங்க. அந்த ட்ரெயின் வந்து பேசஞ்சர் ட்ரெயின், அது ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகிறதுன்னா, நீங்கள் போகிற ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது இந்த பக்கத்தில் இருக்கிற ட்ரெயின் வந்து பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். அதாவது அது பின்னாடி போகும், நீங்கள் முன்னாடி போகிற. இதுதான் இது வந்து இல்யூஷன், அதாவது ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயை மாயையாக தோன்றும். அதே மாயைக்கு பெயர் தான் இந்த வக்கரம்னு பேர். சூரியனை கம்பேர் பண்ணி தான் நம்ம எல்லா கிரகத்தையும் சொல்கிறோம். சூரியனை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த சனி பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால இந்த sani vakra peyarchi பலன்கள் ஏற்படுகின்றது, வக்கர பயிற்சி ஏற்படுகின்றது. இந்த சனி வக்கர பயிற்சி எப்படி நல்லா இருக்குமா, கெட்டு கெடுதலை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி நேர்கதியில் இருந்தால் இந்த வக்கர பயிற்சி சங்கடத்தை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரம்னே போட்டிருப்பாங்க, பிராக்கெட்டில் போட்டிருப்பாங்க. இல்லாட்டி சனின்னு போட்டு பக்கத்தில் பிராக்கெட்டில் வ அப்படின்னு போட்டிருப்பாங்க வக்ரம்ங்கிறதுக்கு. அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் இந்த சனி வக்ர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். இந்த வக்ர காலம் எப்போ ஆரம்பிக்கிறது, எப்போ முடியறது அப்படின்னு பார்த்தேன்னா, தமிழ் குரோதி வருடம், தமிழ் குரோதி வருடத்தில் ஆனி மாதம் பதினைந்தாம் நாள், அதாவது இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னு கேட்டால் ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பதினோரு மணி இருபத்தெட்டு நிமிஷத்துக்கு சனி வக்ரம் ஆரம்பம். அது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குன்னா நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்னைக்கு fifteenth November two thousand twenty four அன்னைக்கு ராத்திரி ஆறு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் சனி வக்ரகதியில் இருப்பார். Fifteenth November evening six fifty பிஎம்க்கு, அதாவது ஏழு மணிக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர காலத்தில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியின் நிலையை பொறுத்து சாதகமோ பாதகமோ பலன்களை சனி பகவான் கொடுப்பார். பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் சனி இருக்கார். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா காலபுருஷ லக்னமான மேஷ லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கார். பொதுவாக பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து லாபஸ்தானம்ங்கிறது வந்து அந்த லாபஸ்தானத்தில் சனி எந்த லக்னத்துக்கு எந்த ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி இருந்தாலும் ஆதாயத்தை தருவார். அப்படிப்பட்ட பலன்கள் தான் இப்போ ஏற்பட்டிருக்கு. நல்ல மாற்றங்களை தரக்கூடிய பயிற்சியாக இந்த சனி வக்ர பயிற்சி ஏற்படும். இந்த சனி வக்ர காலத்தில் வந்து between twenty ninth June to fifteenth November இந்த காலகட்டத்தில் குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. அவர் அவருக்கு எப்போ வக்ரகதி ஆரம்பம் அப்படின்னா அக்டோபர் ஒன்பது ninth October two thousand twenty four காலை பதினோரு மணி நாற்பத்தோரு நாற்பத்தாறு நிமிஷத்துலேருந்து குரு வக்ரம் அடைகிறாரு. அந்த குரு வக்ரம் வந்து தை மாதம் வரைக்கும் போகிறது, அதாவது two thousand twenty five February மாதம் வரைக்கும் போகிறது. அதனால் நீங்கள் வந்து குரு வக்ர காலத்தினுடைய பலன்களையும் இது சேர்த்து தான் நம்ம சொல்கிறோம். சனி வக்ர பயிற்சியின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிற உங்கள் ராசிக்குண்டான பலன்களை இப்பொழுது ஆராய்வோம். மேஷ ராசி. அன்பிற்குரிய மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் சனி வக்கரகதி அடைகிறாரு. அதுவும் லாபஸ்தானத்தில் எந்தெந்த நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் வக்கரகதி அடைகிறாருன்னா பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சனி வக்கரகதி அடைகிறார். குருவின் நட்சத்திர சாரத்தில் சனி வக்கரகதி அடைகிறாரு. அந்த குரு உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு தொழில் மாற்றம் ஏற்படும். வேலை ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்பட்டு வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. இதன் மூலமாக உங்களுடைய குடும்ப கௌரவம் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். சிலருக்கு, வெகு சிலருக்கு அவங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் தசாபுக்தி சரியில்லை அப்படின்னா வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் படிக்கின்ற குழந்தைகளின் அறிவாற்றல் திறமை வெளிப்பட்டு படிப்பில் ஒரு சாதனையை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள் கவலைப்பட தேவையில்லை. சனி உங்களுக்கு கடின உழைப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பாரு. அதாவது இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேர்மைக்கு உறைவிடம், நல்ல நியாயஸ்தர். அவர் தான் வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு மாதிரி, அதாவது தலைமை தளபதின்னு சொ தலைமை ஜட்ஜுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர். இவரை மாதிரி இவர் ஒழுங்காக நியாயமாக தீர்ப்பு கொடுக்கிறவர் அப்படிங்கிறதுனால தான் துலாம் ராசியில் உச்சஸ்தானம். துலாம் ராசிங்கிறது வந்து தராசு, எதுலேயுமே நேர்மையாக இருந்து கரெக்டாக தண்டனை கொடுக்கக்கூடியவர், தல கரெக்டாக வந்து பரிசும் கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட பலன்கள் இருக்கிறதுனால நீங்கள் கடினமாக உழைத்திருந்தால் வியாபாரத்தில் வளர்ச்சி, தொழிலில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, படிப்பில் முன்னேற்றம், எக்ஸாம் எழுதுறீங்க, கா காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம்ஸ் எழுதுறீங்கன்னா you will be succeeding in that. Success கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. கொஞ்சம் உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. நீங்கள் அடுத்தவங்க விஷயத்தில், ஏன்னா எட்டாம் இடத்தை சனி பார்க்க போகிறாரு வக்கரகதியில், ஏழாம் இடத்துக்கு பார்வை கொடுக்குற மாதிரி தான் பார்த்துக்கணும், இதை எடுத்துக்கணும் கணக்கு. அதனால் நண்பர்கள் விஷயத்தில் நீங்கள் சொல்லாத விஷயத்தை சொல்லியதாக உங்களின் மீது குற்றம் சுமத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பேசக்கூடிய வார்த்தைகள் விரயத்தை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு பொருட்களின் மீது கவனமாக இருக்கணும். வார்த்தை விரயம் ஏற்பட்டு தவறான நபர்கள் அல்லது உங்கள் நண்பர்களை தவறாக பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் நீங்கள் வெளியூருக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டிலே இருந்தாலும் சரி, உங்களுடைய பொருட்களின் மீது கவனம் கவனம் வைத்துக் கொள்வது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருக்காங்க, நாங்கள் சிசிடிவி கேமரா போட்டிருக்கோம், எங்கள் ஏரியாவுக்கு வந்து எங்கள் என்கிளேவுக்கு வந்து எங்களுடைய காம்பவுண்டுக்கு வந்து செக்யூரிட்டி இருக்காங்க அப்படின்னு இருந்தால் கூட உங்கள் வீட்டை கரெக்டாக பூட்டி வச்சுக்கிறதும் உங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்களை பத்திரமா பார்த்துக்கிறது அவசியம். அனாவசியமாக வெளியில் போய் சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. இந்த ஒரு நாலு மாதம், அதாவது எப்போ அப்படின்னா ஜூன் மாதம் இருபத்தொம்போது ஆரம்பிச்சதுன்னா July, August, September, October, November இருபத்தி நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த நாலரை மாதம் மட்டும் அனாவசியமாக வெளியில் போயிட்டு ஹோட்டலில் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு உடம்பை கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி ஏற்படுகின்ற நான்கு மாதங்களாக இருக்கும். இந்த சனி வக்ர பயிற்சியானது வியாபாரிகளுக்கும், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிலத்துக்கு அடியில் விவசாயம் பண்ணக்கூடிய, அதாவது நிலத்துக்கு அடியில் போடக்கூடிய காய்கறிகள், நிலத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த நிலம் சார்ந்த இந்த ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய பொருட்கள், இரும்பு சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சனி வக்ர பயிற்சியானது மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்த நல்ல பலன்களுக்கு அனுகூல பலன்களும், தவறான பலன்கள் அல்லது தீய பலன்களுக்கு தண்டனையும் தரக்கூடிய பயிற்சியாக இந்த வக்ர பயிற்சி இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய படிப்பினையை கற்றுக்கொள்வதற்கு ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. இதற்கு பரிகாரம்னு நம்ம தனியாக சொல்லலை, இருந்தாலும் மேஷராசி நண்பர்கள் தான தர்மங்களை செய்வதன் மூலமாக ஆரோக்கியத்தை பேணுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் உங்களுக்கு பாதகமான பலன்களை குறைப்பதற்கும் சொல்லப்படுகின்ற பரிகாரங்கள், இப்போ இந்த பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை தவிர மாதாந்திர பலன்கள், வாராந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக நீங்கள் பயனடைவதற்கு இது ஏதுவான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு சனி பாதிப்பிலிருந்து விடுதலை கிடைத்து சனியின் தீட்சண்யமான பார்வையிலிருந்து தப்பிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.